உனக்கென unakkenapirathene.
நாளையோட கடைசி திருவிழா. நாங்கெல்லாம் நைட்டே ஊருக்கு கிளம்புறோம்.
சாந்தி, நாளைக்கு நைட்டே வா. ஏமா இருந்துட்டு மறுநாள் போகலாம். இல்ல இல்ல பெரியப்பா, பிள்ளைங்க படிப்பெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. பத்து நாள் லீவ் சொல்லிட்டு வந்தோம். அது வாங்குறதுக்கே ஸ்கூல் காலேஜ்ல படாத பாடு பட்டு தான் வாங்கியிருக்கு. இன்னும் கரெக்டா போகலன்னா அவ்வளவுதான். அதனால நாளைக்கு நைட்டு நாங்க கிளம்புறோம். அப்படியா?
ஆமா பெரியப்பா, ஆனா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்படி இங்க உங்க ஊருக்கு வந்து அதுவும் உங்க கூட இப்படி பத்து நாள் நாங்க இருப்போம்னு எதிர்பார்க்கவே இல்லை பெரியப்பா. இந்த பத்து நாளை எங்களால கண்டிப்பா மறக்கவே முடியாது.
ஆமாமா, எனக்கும் தான். கண்டிப்பா இந்த பத்து நாளை என்னாலையும் மறக்க முடியாது. கோவில் திருவிழாவை வருஷம் வருஷம் கொண்டாடுவோம். ஆனா இந்த அளவுக்கு சந்தோஷமா கொண்டாடினது இந்த வருஷம்தான். இனி பாருங்க, வருஷம் வருஷம் உங்க வீட்டுக்கு அழைப்பு வந்துரும். படிப்பு வேலை அப்படி இப்படின்னு வராம இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி பத்து நாள் வந்து இருந்துடணும். கண்டிப்பா பெரியப்பா.
பெரியப்பா, அடுத்த வருஷம் என் பேரன் வந்துருவான். என் பேரனையும் கூட்டிட்டு நம்ம ஊருக்கு வாரேன்.
ஆ சரிம்மா. இந்த வருஷமே பாரு, இப்படிலாம் நாம சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் வீரையா தான்.
வீரையா காரணமா? என்ன பெரியப்பா சொல்றீங்க?
ஆமாமா, வீரையா தான் இந்த வருஷம் திருவிழாக்கு உங்க எல்லாத்தையும் கூப்பிடணும்னு சொன்னான்.
அப்படியா?
ஆமாமா, ஆ ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னேமோ உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருந்தான். நம்ம ஊருக்கு போவோம் தாத்தா, இல்லாட்டி அவங்க எல்லாத்தையும் இங்க வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். நானும் சரிடான்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன நினைச்சானோ, நம்ம ஊர் திருவிழா வருதுல, அதுக்கு எல்லாரையும் கூப்பிடணும் தாத்தா, நீங்க போய் சொல்லுங்க, அப்பதான் எல்லாரும் வருவாங்க அப்படின்னா. நான் தான் எங்க இந்த வயசான காலத்துல அங்கிட்டு இங்கிட்டு நான் வர முடியுது, அதான் வெள்ளையம்மா வர சொல்லிட்டு உங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி சொன்னேன்.
அப்படியா? பாருங்க, என் தம்பிக்கு இருக்கிற பாசம் உங்களுக்கு இல்ல. என்ன பெரியப்பா?
<laughs> அப்படி இல்லம்மா, எங்க நீ கல்யாணத்துக்குன்னு சொன்ன, அப்படியேவும் இங்க ஊர் பிரச்சனை அது இதுன்னு நான் வராம விட்டுட்டேன். இப்ப பாரு, நாங்க சொன்ன உடனே கோவில் திருவிழாக்கு நீங்க வந்துட்டீங்க. வராம இருந்தீங்கன்னா இந்த சொந்தம் அப்படியே போயிடும். அது எப்படி பெரியப்பா நீங்க சொல்லி வராம இருப்போமா? அதான்யா, அதான் சொந்தம். ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் எந்த பிரச்சனைனாலும் விட்டு கொடுத்து போனோம்னா சந்தோஷம் எப்பவும் இருக்கும். ஆமா பெரியப்பா, அது உண்மைதான்.
எப்படி வீரையா ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னே நம்ம வரணும்னு ஆசைப்பட்டாரா? எதனால புரியலையே. ஒருவேளை வீரையாவுக்கு வாசுகியை தான் பிடிச்சிருக்குமோ, அதனாலதான் நாமெல்லாம் இங்க வரணும்னு ஆசைப்பட்டாரா? இவங்க கிட்டலாம் சொல்லாம வாசுகிய கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒன்னும் புரியலையே. என்ன நடக்குது? நம்ம யோசிக்கிறதெல்லாம் சரியா இல்ல நாம தான் ஏதாவது தப்பா யோசிக்கிறோமா? வீரையா நல்லவனா இல்ல கெட்டவனா? வாசுகி தான் பிடிச்சிருக்கனா அவங்க வீட்டாள்கிட்ட இவனோட வீட்டாள்கிட்ட எல்லாத்தையும் பேசி கல்யாணம் முடிக்க வேண்டியதானே? எதுக்காக திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான்? புரியலையே.
ஆ, ஆஹா, ஒன்னும் விளங்கல. ஆனா நாளைக்கு வீரையாவோட கல்யாணம் கன்ஃபார்ம்னு டாமி சொன்னான். நம்ம கொஞ்சம் உஷாராவே இருப்போம். நாளைக்கு தான் கடைசி திருவிழா. யாருக்கும் எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது. நாளைக்கு நாம எல்லாரும் நல்லபடியா ஊர் போய் சேரணும். சரி ஓகே, நாம வீரையாவை கொஞ்சம் வாட்ச் பண்ணுவோம். ஆ, நாம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். வீரையாவால யாருக்கும் எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது. வீரையா நல்லவனா கெட்டவனா ஒண்ணுமே தெரியல. ஆனா எந்த தப்பும் நடக்கக்கூடாது. முக்கியமா வாசுகிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. வாசுகியும் தெருவும் தான் ஒண்ணு சேரணும். வாசுகி எவ்வளவோ கஷ்டப்பட்டு மீண்டு வந்திருக்கா. வாசுகி நல்லா இருக்கணும். அது மாதிரி எனக்கும் வீரையாவால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. வீரையா வாட்ச் பண்ணுவோம். இனி நம்ம பார்வை ஃபுல்லா வீரையா மேலதான். வீரையா, நீ என்ன நினைச்சாலும் சரி, எங்களுக்கு கெடுதல் வர மாதிரி நினைச்சிருந்த அதை நான் நடக்கவே விட மாட்டேன். இனி நான் பாத்துக்கிறேன்.
நந்தினி, என்னம்மா நீ போகலையா?
ஆ அப்பா. எங்கப்பா?
இன்னைக்கு மஞ்சள் தண்ணி திருவிழாமா, எல்லாம் மஞ்சள் தண்ணி ஊத்தி விளையாண்டுகிட்டு இருக்காங்க.
அப்படியாப்பா? இந்த வாசுகி சொல்லவே இல்லை. நான் தூங்கிட்டேன் இன்னைக்கு கூட கொஞ்ச நேரம், சொல்லாம போயிட்டா போல.
ஆமாண்டா, சொன்னா நீ தூங்கிட்டு இருக்கேன்னு. போடா நீயும் போ.
ம் சரிப்பா. மஞ்சள் தண்ணி திருவிழாவா? ஆ போய் பாப்போம்.
சரி பெரியப்பா, நாங்க ஊருக்கு போனதும் அப்படியே இருந்துடாதீங்க. அப்பப்ப ஃபோன் பண்ணுங்க, அடுத்தடுத்து எங்க வீட்டுக்கு வர்ற மாதிரி பாருங்க. சரி மாணிக்கம், கண்டிப்பா.
ஆமா பெரியப்பா, ஊர் வேலை அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இங்கேயே இருக்காதீங்க. கொஞ்சம் எங்க ஊரையும் வந்து பாருங்க.
சரிமா சாந்தி, கண்டிப்பா வாரேன். இதோ வீரையாவுக்கு பொண்ணு பாத்துக்கிட்டே இருக்கு, பொண்ணு அமையட்டும். இந்த ஊரே மெச்சுற அளவுக்கு ஜாம் ஜாம் கல்யாணத்தை வச்சு அப்பவும் உங்களை எல்லாம் கூப்பிட்டுருவேன். பத்து நாளுக்கு முன்னையே வந்துடணும்.
ஆ சரி பெரியப்பா.
பொண்ணு பாத்துட்டு தான் இருக்கீங்களா பெரியப்பா? ஆ ஆமையா, என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கானோ. பாக்குற பொண்ணெல்லாம் வேண்டாங்கிறான். இந்த ஊர்லயே ஒரு பொண்ணு அவனை தான் பிடிச்சிருக்குன்னு சுத்தி சுத்தி வந்தா. நல்ல பொண்ணு, நல்லா படிச்ச பொண்ணு, ஏன் தெரியல வேண்டான்ட்டான். மனசுல என்ன நினைச்சிருக்கானே தெரியல. ஏதாவது சொல்றா, புடிச்ச பொண்ணு இருந்தாலும் சொல்லுடா அப்படிங்கிறேன். ம், ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறான். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்டேன், நிம்மதியா இருக்கும். சாவே வந்தாலும் சந்தோஷமா போயிடுவேன். அவன் கல்யாணம் பண்ணிக்காததான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி பெரியப்பா, இந்த வருஷம் கண்டிப்பா நல்ல பொண்ணு அமையும், கவலைப்படாதீங்க. சீக்கிரமே வீரையா கல்யாணம் நடக்கும்.
ஆமா பெரியப்பா, நீங்க எதுவும் நினைக்காதீங்க பெரியப்பா. வீரையாவுக்கு பிடிச்ச பொண்ணா நல்ல பொண்ணா நம்ம வீட்டுக்கு ஏத்த மருமகளா நல்ல பொண்ணு வருவா.
ம், நானும் அதை தான் நினைச்சிட்டு இருக்கேன். சரி சரி, நான் வேற என் மனசுல உள்ள கஷ்டத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு போங்க, போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு கடைசி திருவிழாங்கிறனால சாயங்காலம் அம்மன் ஊர்வலம் இதெல்லாம் ரொம்ப விமர்சையா நடக்கும். சாயங்காலம் சீக்கிரமே கோவில் கிளம்புவோம். ஆ சரி பெரியப்பா, போங்கய்யா. சாந்தி போமா.
ஆ.
வீரையா, உன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு எங்க இருக்கான்னு தெரியல. சீக்கிரம் உன்னை மனமேடையில மனக்கோலத்துல பார்க்கணும். அப்பதான் அந்த கட்டை வேகும்.
இரு, ஓடாத, நில்லுடா.
வாசுகி வேண்டாமா?
அதெல்லாம் முடியாது. ஏய் நில்லுடா.
வாசுகி வேண்டாமா?
டேய், கட்டிக்க போறவன் மேலதான்டா தண்ணி ஊத்தணும், அதனால நில்லுடா.
ஓ ஓ அப்படியா? சரி சரி, முடிஞ்சா என் மேல ஊத்து பார்க்கலாம்.
திரு நில்லுடா.
முடியாது.
ஒன்னு. ஏய்
ஐயா என்ன இது?
தாத்தா
யாரு? ஏய்
தாத்தா தாத்தா சாரி தாத்தா.
என்னம்மா என் மேல மஞ்ச தண்ணி ஊத்துற? மஞ்ச தண்ணி ஊத்தி விளையாடுற வயசா எனக்கு?
ஐயோ தாத்தா, தெரியாம உங்க மேல.
மஞ்ச தண்ணிய ஊத்திட்டு எப்படி அவாட்டுக்கு நிக்கிறா பாரு. தெரியாம ஊத்திட்டேனாவது ஒரு வார்த்தை சொல்றாளா? என்ன பிள்ளைகளோ.
இல்ல தாத்தா, நிஜமா தெரியாம தான் உங்க மேல.
சொட்ட சொட்ட நனைய விட்டுட்டு எனக்குனே நிக்கிறா பாரு. போமா போ.
தாத்தா, தாத்தாவுக்கு காது கேட்கலையோ? ஆமால, நம்ம தாத்தாவுக்கு காது கேட்காது. சரி போட்டும். டேய், என்னால பாரு, தாத்தா மேல ஊத்திட்டேன்.
வாசுகி
என்னடா எதுக்கு சிரிக்கிற?
வாசுகி என்ன சொன்ன?
என்னடா?
கட்டிக்க போறவன் மேலதான் மஞ்சள் தண்ணி ஊத்தணும்னு சொன்ன. ஆனா நீ
டேய் உன்ன
தாத்தா மேல போய்.
ஏய் சிரிக்காதடா, கொன்றுவேன் பாத்துக்கோ.
சரி சரி, சிரிக்கல.
இவன ரொம்ப ஏல சிரிக்கிறான்.
ஏய்
இப்ப என்ன பண்ணுவ?
ஏய்
மாட்டினியா?
என்னம்மா இப்படி?
ஊத்திட்டேன்ல ஊத்திட்டேன்ல.
வாசுகி இருந்தாலும் தாத்தா பாவம்.
டேய், நீ என்கிட்ட அடி வாங்க போற. என்னங்க வேண்டாம், ஏற்கனவே ஊத்தி ஃபுல்லா நினைச்சிட்டீங்க.
<laughs> அதெல்லாம் முடியாதுடி.
வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
ம்ஹும், கேட்க மாட்டேனே.
என்னங்க, நான் தான் உங்க மேல ஊத்தணும்.
என்னவா அப்படி சட்டம் இருக்கோ? நாங்களும் உங்க மேல ஊத்தலாம்.
<laughs> என்னங்க என்னங்க வாங்க, எப்படி ஊத்தி விட்டுருக்கீங்கன்னு.
<laughs>
அடி வாங்க போறீங்க.
இன்னும் கொஞ்சம்.
வேண்டாங்க. ராகவி ரெடியா? ம், ஊத்து மாமா மேல.
ஏ சங்கவி,
<laughs> மாமா மாட்டினீங்களா?
ஏய்
ராகவி ம்.
ஏய்,
<laughs> மாமா உங்க மேல ஊத்திட்டோம். ஏய் சங்கவி வா வா போலாம். <laughs> என்னங்க என்ன வசனம் பேசுறீங்க? என் மேல யாருமே மஞ்சள் தண்ணி ஊத்த முடியாதுன்னு. <laughs> இப்ப என்னாச்சா? அத்தை, நாங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது தான் மாமா இந்த வார்த்தையை உங்ககிட்ட சொல்லிருக்கலாமா? அதானே மாமா, நல்லா மஞ்சள் தண்ணி குளியலா?
அடிங்க கழுதைகளா, இதோ- இதோ வாரேன் உங்க மேல ஊத்து.
<laughs> ஏ வாடி போயிடலாம்.
ஏ சங்கவி, ராகவி, என்னடி சிரிக்கிற?
<laughs> மாமா மாமா அந்த தண்ணியை கொடுங்கனே.
எதுக்குடி?
அனு உங்க மேல.
ம், உனக்கு இல்லாத உரிமையா? இந்த ஊத்து.
<laughs> என்னங்க
ஓய், என்னடி?
நல்லா இருக்கலாம் மாமா இந்த விளையாட்டு?
ம்.
என்னங்க நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடுவோம்.
ஆமாமா.
கொஞ்சம் ஃபீலாக இருக்குங்க. இவ்வளோ நாள் இந்த கிராமத்திலே இருந்துட்டு இப்போ திரும்பவும் நம்ம ஊருக்கு போகிறத நினச்சா சந்தோஷம்தான். அப்பா அம்மாவும் பார்த்து பத்து நாள் ஆச்சு. போனால் அவங்களையும் பார்த்துக்கலாம், ஜாலி தான். இருந்தாலும் இந்த கிராமத்தை விட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
இப்ப என்ன, வார வாரம் இங்க வந்துருவோம்.
வாரம் வாரமா?
என்னடி, நைட்டு கிளம்புனா காலையில இங்க வந்துட போறோம். அப்புறம் பகல் ஃபுல்லா இங்க இருந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப நைட்டு கிளம்புனா காலையில வீட்டுக்கு போயிடலாம். உனக்கு எப்ப ஆசைன்னு சொல்லு, மாமா உடனே கூட்டு வந்துடுறேன்.
ம், நிஜமா?
ஆமாண்டி, ஏன் பொண்டாட்டிக்கு செய்யாம எப்படி?
<laughs> ஏங்க நான் என்ன கேட்டாலும் செய்வீங்களா?
ம்.
உங்களுக்கு என்ன எவ்வளோ பிடிக்கும்?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏன்?
சொல்ல முடியாத அளவுக்கு பிடிக்கும், அதனால சொல்ல முடியாது.
<laughs>
லவ் you D.
ம்
என் நெஞ்சில் வந்து தங்கி சாரல் அடித்தாய், என்னாகும் உயிரே உயிரே. என் கண்ணில் வந்து நின்று என்னை பறித்தாய், என்னாகும் உயிரே உயிரே. இரவு வந்தது சண்டி.
போலாமா?
ம். அச்சாச்சோ, இப்படி விரட்டிட்டு வராங்களே, எங்க போய் ஒளிவே? இவங்க கையில மட்டும் மாட்டணும், <laughs> அவ்வளவுதான். எங்க ஒளியலாம்?
இந்த ஏணிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கலாம். ஆ சூப்பர். ஏ கருப்பி, கருப்பி எங்க போன? இங்க தானே வந்தா. இன்னைக்கு இவன் மேல மஞ்சள் தண்ணி ஊத்தாம விடக்கூடாது. எங்க போயிருப்பா? பாத்திரக்கூடாது பாத்திரக்கூடாது. எங்க போனா கருப்பி? <laughs> கருப்பி, சஞ்சனாவுக்கு தெரியாம ஒளிஞ்சிருக்கியா? இரு இரு, இதோ வாரேன். ஆ ஹாசினி அக்கா, என்ன வேலை பாத்தீங்க? போங்க, என்ன அப்படி நினைச்சிட்டீங்க? <laughs> ஒளிஞ்சா இருக்க. ஓ ஹாசினி, நம்ம ஹாசினி மேல ஊத்திர வேண்டியதா. ம், இங்கதான் சஞ்சனாவும் ஹாசினி இருக்காங்களா? ஊத்திர வேண்டிதான். ஏ நந்தினிக்கா, ஹாசினி அடுத்து நீதான். ஏ நந்தினி வேண்டாம். ஏ எப்படி ரெண்டு பேர் மேலயே ஊத்துனேனா? நந்தினி இரு இரு, இதோ வாரேன். முடிஞ்சா என் மேல ஊத்தி பாரு. கருப்பி அடுத்து நீதான். தண்ணி கொண்டுட்டு வாரேன். நானா? நீ ஏதான், இதோ மஞ்சள் தண்ணி கொண்டு வரேன். பார்க்கலாம் பார்க்கலாம், இதோ நான் வாரேன். நந்தினிக்கா இருங்க, நானும் வாரேன். இப்படி என் மேல ஃபுல்லா நினைச்சிட்டீங்கல்ல? என் மேல யாராலையும் ஊத்த முடியாது. இதோ பார்க்கலாம். ஆமா ஆமா, இதோ நானும் வாரேன். வாங்க வாங்க பார்க்கலாம். ஹாசினி, இன்னைக்கு நந்தினி மேல ஊத்தாம விடக்கூடாது. வா வா, இதோ வாரேன். ஏ கருப்பி, நீயும் வா. நான் மஞ்சள் தண்ணி ஒண்ணு ஊத்துனா அது என் இவங்க மேல மட்டும் தான் ஊத்துவேன், வேற யார் மேலயும் ஊத்த மாட்டேன். சரி சரி போ, ஓ இவங்கள போய் தேடியே ஊத்து. இவங்க எங்க இருக்கீங்க? இவங்க இதோ நான் வாரேன். உங்களை கட்டிக்க போற நான் தான் உங்க மேல மஞ்சள் தண்ணி ஊத்தணும். ஏய் நந்தினி, ஐயோ பின்னாடியே இதோ ஓடிறேன். ஏய் நந்தினி ஓடாத, நில்லு. ஆ நிப்பாங்க நிப்பாங்க. ஏய் நந்தினி, ஏய்
ஏய்,
அச்சச்சோ இவங்களா? ஐயோ இப்படி மேல ஊத்தி விட்டோமே.
என்னங்க என்ன காரியம் பண்ணீங்க? இப்படி ஃபுல்லா மஞ்ச தண்ணிய?
Sorry sorry.
என்ன சாரி? சாரி சொன்னா சரியா போகுமா?
ம் ஹலோ, நான் என் ஃப்ரெண்டு மேல தான் ஊத்த போனேன், நீங்க தான் குறுக்க வந்தீங்க. என்னமோ என் மேல கோபப்படுறீங்க?
என்னது, நான் குறுக்க வந்தேனா? என்ன என்ன நினைச்சிட்டு பேசுறீங்க? நீங்க தான் நான் வர்றத கவனிச்சிருக்கணும்.
நீங்க நான் மஞ்சள் தண்ணி ஊத்துறத கவனிச்சிருக்கணும்.
அப்பனா நானா ஊட வந்தேன்னு சொல்றீங்களா?
ஆமா, நீங்களா தான் கூட வந்தீங்க. நானா இல்லாட்டி வேணுங்கண்ணா உங்க மேல ஊத்துனேன்.
வேணுங்கன்னு கூட ஊத்தலாமே, ஒன்னும் தப்பு இல்ல.
என்ன?
இல்ல வேணும்னு கூட என் மேல ஊத்துனா கூட ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் ஏத்துக்குவேன்.
<laughs>
என்னங்க என்ன பேசினாலும் உடனே திரும்பிக்கிறீங்க?
சாரி, நான் தான் உங்களை கவனிக்காம மேல.
பரவாயில்ல பரவாயில்ல, கவனிச்சு ஊத்துனா கூட எனக்கு சந்தோஷம்தான்.
ம்
உங்க பேரை பார்த்ததுல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லலாம்ல?
நான் எதுக்கு என் பேரை உங்ககிட்ட சொல்லணும்? அதெல்லாம் சொல்ல முடியாது. <laughs>
சரிங்க, நான் கிளம்புறேன்.
கிளம்புறீங்களா? தமிழ் தமிழ்.
என்னதுங்க இப்போ என் பேரு சொல்லி கூப்பிட்டீங்க?
அ, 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 இல்ல இல்ல, கிளம்புறேன்னு சொன்னீங்க, அதான் சரின்னு.
சரி சரி.
கள்வாயே கள்வானி காதல் செய்யாமல் கண்ணும் என் நெஞ்சும் என் பேச்சு கேட்காதே.
காதல் மெய் காதல் அது பட்டு போகாதே, காற்று நம் பூமி தன்னை விட்டு போகாதே.
ஆகாயம் இடம் மாறி போனால் போகட்டும்.
ஆ, உங்க பேரு? ஹலோ ஹலோ சொல்லிட்டு போங்க.
ம்ஹும்.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் என்ன பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் என்ன பிடிச்சிருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. ஆ, இந்த கண்ணா எங்க போனா? மஞ்ச தண்ணி விளையாட்டுக்கும் வரல. தோட்டத்துக்குள்ளதான் இருப்பான்னு பார்த்தா எங்க போய் உக்காந்துட்டு இருக்கான்? ஏய் யாரு? ம், யாருன்னு கேக்குறேன்ல. ம், ம், விடு. ம், யாரு யாருடா? ம். டேய் மயங்கிட்டான், தூக்குங்கடா. தூக்குறேன்டா, யாரும் பார்க்கங்கள, தூக்குங்க.